போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துள நேயமோடு அனுதினம் நிறைக நெஞ்சமே. திருச்சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடு சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதொட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, குரோதி ஆண்டு தைத்திங்கள் பதினோராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனவரி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பத்தாம் தேய்பிறை மாலை ஆறரை மணி வரை.
அனுசம் விண்மீன் காலை ஆறரை மணி வரை தொடர்ந்து அருட்பணுவல் உலகப் பொதுமுறையாக வள்ளுவ பெருந்தகை அருளிய திருக்குறள் தொண்ணூற்றி ஒன்பதாவது அதிகாரம் சான்றாண்மை தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஒன்றாவது திருக்குறள். கடனின்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. விரையார் கொன்றையினாய் விடமுண்டமிடற்றினனே உரையார் வல்புகழாய் உமைநங்கையோர் வங்குடையாய் திரையார் தென்கடல் சூழ்திருவான்மியூர் உறையும் அரையா உன்னையல்லால் அடையாதனதாதரவே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மூவிலை நச்சூலம் வளம் எந்தினானை மூன்று சுடர்கண்ணானை மூர்த்தி தன்னை நாவலனை நரைவிடையொன்றேறுவானை நாள் வேதமாரங்கமாயினானை ஆவினில் ஐந்துகந்தானை அமரர் கோவை அயன்திருமாலானானை அனலோன் போற்றும் காவலனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. பூசலார் நாயனார், குலச்சிறை நாயனார், வான்மீகர், கீரண மருதாசல சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி, நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், முதல் ஞானியார், வரவை மௌனசாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புனவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. ஊர்வது ஓர் விடையொன்றுடையானை ஒன்னுதல் தனி கண்ணுதலானை காரதுவார் கரைமாமிடற்றானை கருதலார் புறமொன்று மெரித்தானை நீரில் வாழை வரால் குதிகொள்ளும் நிறைபுணல் களனி செல்வ நீடூர் பாருளார் பரவித்தொழ நின்ற பரமனை பணியாவிடலாமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவிடமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் அறுபத்தி ஒன்று. கான்ற சூரதனில் கண்டு பொய் போகம் அனைத்தையும் கைவிடுத்திடினும் தோன்று உலகினை மெய்யெனக் கொடு மீக்கூர் துறவு விருப்படையினத்துறவோன் சான்றதாயுள தன்னுளம் இலையெனவும் தற்பரானந்தம் முற்றவனை போன்று இருவிழி மேல் செருகி ஈண்டு உரைக்கும் பொய்யை எவ்விதத்தினால் போக்கும்.
பதிற்றுப்பத்தந்தாதி. வாய்மையும் அன்பும் சேர மயக்கங்கள் தவிர்ந்து நாளும் தூயனாய் பிறர்தன் துன்பம் துடைத்து மெய்யருள் சேர்க்கின்ற நாய தாயனையா எந்தன் அன்பு தந்தையே கருணை கொண்டு தீயவல் வினைகள் நீக்கி தெளிவு தந்து ஆள வேண்டும் என ஓதி துதித்து உள்ளம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவு நீளாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் பேராசிரியர் பொன்மகள் திரு சிவபிரகாச தம்பிரான், அலுவலகம் சுமித்ரா, இலக்கியவியல் சவுந்தரராஜன், சௌந்தர்யா தேவியின் தங்கை தர்ஷனா, ரஞ்சனா, வைஷ்ணவி, வணிகவியல் ரித்துஸ்ரீ, திவ்யலட்சுமியின் தங்கை காவ்யா, காயத்ரி ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் கார்த்திக் ஹர்ஷவர்த்தினி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய், சிவாய் நமவோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன திருநெல்லிக்கா தென்கேலி தவநெறி சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், முரேசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.